sengottayan அவர்கள் அதிமுகவுல இருந்து கொஞ்சம் அப்படி இப்படி டிசாஸ்டர் காட்டிட்டு இருக்காரு. மேபி பிஜேபிக்கு பக்கம் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கோ, இவங்க பிஜேபி பக்கம் வேண்டாம், கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஆட்கள் சொல்றாங்க. இல்ல நம்ம அங்க போலாமோ அப்படின்ற ஒரு சின்ன ஐடியாஸ்ல அவர் இருக்காரோ, ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்துச்சு. ஏன்னா இவர் போற இடத்துக்கு அவர் வர்றதில்ல, EPS இங்க போனாருன்னா அவர் அங்க வர்றதில்ல அப்படின்னு பல பிரச்சனைகளும் போயிட்டு இருந்தது. இந்த வகையில ரீசெண்டா வந்துட்டு அந்த எல்லா டிஸ்கஷனும் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, மக்களவையில போயிட்டு இந்த மாதிரி என்னங்க என்னங்க இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்ற ஒரு விஷயம், EPS அவர்கள் சொல்ற ஒரு விஷயம், எங்களை வந்து பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மூக்க உடைச்சிட்டு போவீங்களே தவிர யாரு நினைச்சாலும் பிரிக்க முடியாது. நீங்க வந்து எங்க சும்மா குட்டி குட்டியா இருக்கிற ஒரு விஷயம் தான், அதை போய் பெருசா நீங்க பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கெல்லாம் நாங்க இடம் கொடுக்க மாட்டோம், நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு கிளாரிட்டியை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு இருக்கு. சோ மக்களவையில வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் அண்ட் விவாதம் பட்ஜெட் தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சுல, அதுல வந்துட்டு அவர் தெளிவா வந்து EPS அவர்கள் வந்து குற்றச்சாட்டாவே சொல்லியிருந்தாரு. கடந்த ஒரு 73 வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த சினாரியோல 2021 வரைக்கும் 5.18 லட்சம் கோடி அளவுக்கு தான் கடன் இருந்துச்சு. ஆனா திரும்பவும் கவுண்ட் பண்ணி பாருங்க, கடந்த 4 வருஷத்துல மட்டுமே 4.5 லட்சம் கோடி அளவுக்கு வந்துட்டு கடன் ஏறி இருக்கு. இத்தனை வருஷம் ஆண்டு இவ்வளவுதான் எங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க காமிக்கும் போது சடனா ஒரு 4 வருஷத்துல 4.5 கோடி அப்படின்றது சின்ன விஷயம் கிடையாது. 4.5 லட்சம் கோடி அப்படின்றது இந்த அளவுக்கு ஒரு கடனை வந்துட்டு தமிழகம் ஏன் ஏத்துக்குச்சு? ஆனா அவங்க கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா 93% நாங்க கடனை குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா EPS வந்து போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. சோ அவர் கேட்கிற கொஸ்டின் கரெக்ட் தான். ஸோ ஆளும் கட்சி ஆகட்டும் ஆளாத கட்சி ஆகட்டும், இப்ப வந்து ஓரளவுக்கு கையில வந்து ஒரு பவர் இருக்கிற கட்சி இல்லாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முதற்கொண்டு எல்லாரும் கேட்கிற ஒரு கொஸ்டின் தான். இந்த ஆண்டு காலத்துல அப்படி என்ன நம்ம இங்க பண்ணோம், என்ன செயல்பாடு நடந்துச்சு, எதற்காக இவ்வளவு அளவுக்கு ஒரு கடன் தொகை? ஏன்னா நம்ம திரும்பவும் நம்மளுக்கு ஒரு இன்கம் இல்லாம இருக்கிற ஒரு கடன் வாங்கி வாங்கி நம்ம இங்க வந்து அவங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா இன்கமே இல்லாம அப்ப நம்ம எப்பதான் கடன் அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சி எங்களுக்கு நாங்க இன்னும் வந்து அதாவது நெக்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ்க்கான ஒரு பட்ஜெட்டுமே சேர்த்து போட்டு அதுக்குள்ள நாங்க வளர்ச்சி வந்துட்டு எக்கச்சக்க ட்ரில்லியன் டாலர்ஸ்க்கு நாங்க வந்து கொண்டு வந்துருவோம் அப்படின்லாம் சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது எதுவுமே நடக்காதுன்ட்டு அதிமுக சைடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போகும்போது sengottayan விஷயமும் அதுல இன்க்ளூட் ஆயிட்டு அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா இது வந்து எப்படி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நிறைய விஷயங்கள் குட்டி குட்டியா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கனாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.